லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசாக வரவங்க. ஸ்வீட்டுக்கு சொந்தமான ஊர். ஸ்வீட்டுக்கு சொந்தமான ஊர் திருநெல்வேலியா? அது அல்வா இல்ல? Ezhil hi, good all real good expression. Thank you Ramesh. Sathya சொல்லுங்க, நீங்க உங்க ஹஸ்பண்டோட சேர்ந்து கப்புள் விளாக். அவங்க வரமாட்டாங்க புருஷோத், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ப்ளூபெரி ஏன்? ஹேர் கியூட்டர் Kalaiyarasan. Short super, thank you Bhuvaneswaran, thank you so much. Thiruparankundram Palani தொடர்ந்து 25 வாரம் சென்று தரிசனம் கண்டு வந்த வார வாரம் செவ்வாய்க்கிழமையில் எந்த வேலை இருந்தாலும் பழனியில் இருப்ப நினைத்ததை நடத்தி கொடுத்தார் Murugar. Super super வேல் டாக்ஸி சங்கர் அண்ணா சூப்பர். 25 வாரம் சென்று தரிசனம் எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் இல்லை அது. நிறைய நல்லவங்க இருக்காங்க. உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. கடவுள் உங்களுக்கு கண்டிப்பா துணை இருப்பார். நீங்க ட்ரை பண்ணுங்க, கடவுளே ஹெல்ப் பண்ணுவார் பாருங்க. ரொம்ப நன்றி ஷப்பூர். இந்த அளவுக்கு எனக்கு நீங்க நம்பிக்கை கொடுக்குறீங்க, என் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க. எனக்கு ஒரு இது சொல்றீங்க, லைஃப்ல அடுத்த யூடியூப்ல அடுத்த இது போறதுக்கு ஒரு வழி சொல்றீங்க ஷப்பூர். ரொம்ப நன்றி, ரொம்ப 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 thanks. நான் ட்ரை பண்றேன் கண்டிப்பா. நீங்க சொன்னது எனக்கு வந்து ஒரு மோட்டிவா தான் இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்றேன். பப்பு வணக்கம். சாப்பிட்டாச்சு, வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு. ஆனால் நான் நினைக்காமல் சென்றேன். அவர் என் மனதில் உள்ளதை புரிந்து கொண்டு எனக்காக தரிசனம் கொடுத்து என் வாழ்க்கைக்கு நல்ல வழி காட்டியுள்ளார். கண்டிப்பா முருகன் எப்பேற்பட்ட ஒரு கடவுள் தெரியுமாங்க. ரொம்ப கருணை. கருணைனா முருகர் தான். பிளஸ்டு சோல் நீங்க. ஆமா கண்டிப்பா பிளஸ்டு சோல் தான் அவரு. சவுண்டு கம்மியா இருக்கு. மேரேஜ் ஆயிடுச்சுங்க. வணக்கம் ரமேஷ் அண்ணா. லைவ் முடிக்க போறேன்னா. ட்ரெயின்ல போன வீடியோ பார்த்தேன், இவ்வளவு அழகா இல்லை இப்படி இப்போ இப்படி. ட்ரெயின்ல போன வீடியோ தான் ஒரிஜினல் எழில். இது வந்து ஒரிஜினல் கிடையாது. ட்ரெயின்ல போன வீடியோ இருக்குல்ல, அதுதான் என்னோட original face. Kannan hi. Lunch ready. Like and subscribe பண்ணுங்க நண்பர்களே. பிடித்த கடவுள் எந்த நாட்களில் செவ்வாய்க்கிழமை எந்த நேரத்தின் பிடித்த கடவுளை தரிசனம் காண கண்டிப்பாக செல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆமா கரெக்டு தான். கண்ணன் ஸ்பாட்ஸ் என்ன யார் தெரியுதா? ஏற்கனவே வந்திருக்கீங்க. ஹாய் ரமேஷ் அண்ணா. பேசாம அறுபடை வீட்டுக்கும் நடந்தே போய் பிளாக்ஸ் இதில் பண்ணுங்க, ரீச் ஆகிடும். லைக் போட்டு விட்டேன். Thank you thank you Xavier Tiruchendur, ரொம்ப நன்றிங்க.
பேட் கமெண்ட்ஸ் போடுறது. ஓகேம்மா, I like it. அதுதான் ஒரிஜினல் ஃபேஸ். இது ஒரிஜினல் ஃபேஸ் கிடையாது. மழை பெய்தா? மழை வருதானா? இங்கே வெயில் காட்டுதுண்ணா. உங்கள் வளர்ப்பு அந்த மாதிரிங்க. நான் நினைக்கிறேன் நீங்கள் அடுத்தவங்களோட கஷ்டத்தை ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்க. இது எல்லாரோடையும். Correct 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 Shapoor, கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க. எல்லாராலையும் முடியாது வேற. ஆமாம். சுவாமிமலை கோயில் தரிசனம் காண 30 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் பார்க்கலாம். மேலே செல்வதற்கு பஸ்ஸுக்கு ஒரு ஆளுக்கு 10 ரூபா. நான் திருநெல்வேலி. வணக்கம். நலமா? நலம் நலம் தியாகு. இனியும் நர்மதாங்க. ஸ்மைல் பண்ணா க்யூட்டாக இருக்கு. என்ன இட்லி காரமாக இருக்குன்னு கேட்டாங்க. நான் தான் சொன்னேன், நீங்கள் தான் காரசாரமாக கேட்டீங்கன்னு. ஒரு அட பாவி பாவலடா. அது சூப்பர்மா. சிஸ்டர் நான் லைக் போட்டேன். Thank you Nagaraj. Super well thanks bro, thanks. மூக்குத்தி ரொம்ப அழகா இருக்கு. அப்படியா? சரி ஓகே, லைவ் முடிச்சுக்கிட்டுமா? நான் வேலை இருக்கு எனக்கு கொஞ்சம். சரி ஓகே, பாய் எல்லாருக்கும் பாய். 3:30 லைவ் இருக்கு, எல்லாம் வந்துருங்க. அவ்வளோதானா லைவ்? ஆமாம், கொஞ்சம் வேலை இருக்கு. கொஞ்ச நேரம் நீ சொல்லுக்கா நெக்ஸ்ட் டைம். சரி வேணாடா, பாவம்டா. 3:30 லைவ் இருக்கு வாங்க. ஒன்றும் இது கிடையாது. 3:30க்கு வந்துருங்க ஓகேவா? இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு, நான் ஃபாஸ்ட்டாக முடிக்கணும். லைவ் போட்டால் ஃபாஸ்ட்டாக முடிக்க முடியாது, அதுக்கு தான். இல்லை இல்லை, 3:30க்கு வாங்க எழில். 3:30க்கு வாங்க. 7:30 லைவ் இருக்கு வாங்க.